சமீபத்தில் நம்முடைய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தை பற்றி தான் நம்முடைய லாரி ஓட்டுநர்கள் வட மாநிலங்கள் எல்லாமே பஞ்சாபாக இருக்கட்டும் வெளி அத்தனை மாநிலங்களிலிருந்தும் கடுமையான போராட்டத்தில் இப்போ ஈடுபட்டு வர்றாங்க. இதில் முக்கியமாக முதல்லயே ஒரு சட்டம் இருக்குது, அது நல்ல முறையில் தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. விபத்து யாருமே வேணும்னு ஏற்படுத்துறதில்ல ஓட்டுநர்கள் பொறுத்த வரைக்கும். இதில் ஒரே ஒரு இது, லாரி டிரைவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள், கார் ஓட்டுறவங்க யார் ஓட்டினாலுமே இந்த சட்டம் கடுமையாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஹிட் அண்ட் ரன், அதாவது அடிபட்ட உடனே ஆள் தவறிட்டாங்களோ இல்லையோ வண்டி நிறுத்தாமல் அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா கண்டுபிடிச்சி போடும்போது மட்டும்தான் இந்த சட்டம் பாயும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற பயம்தான் லாரி உரிமையாளர்களுக்கும் சரி லாரி ஓட்டுநர்களுக்கும் இந்த பிரச்சனை நிறையா இருக்குது. இதில் சட்டத்தினுடைய த தன்மையை பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டு சிறை தண்டனையும், அதாவது த்ரீ not four, அதாவது கொலை, அதாவது விபத்தில் மரணம் அடைஞ்சிட்டா பத்து ஆண்டு சிறை தண்டனையும் ஏழு லட்சம் ரூபாய் அபராதம்ங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இது பழைய நடைமுறையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டு ஆண்டு சிறை தான் இருக்கும், அபராதம்லாம் இருக்காது. ஆனால் இதை மத்திய அரசு அவசர அவசரமாக கொண்டுக்கிட்டு வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. இதில் தவறாக ஒரு நல்ல சட்டமாக இருந்தால் நாங்கள் வரவேற்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் இதை வந்து தவறாக பயன்படுத்துறதுக்கு தான் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை இடத்துல எந்த மாதிரிலாம் அதை தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு நாங்கள் சொல்ல தெரியல, தேவையில்லை. ஒரு வண்டி ஒரு விபத்து ஏற்பட்டுட்டா, அதுவும் லாரி டிரைவர்களாக இருந்தாலும் சரி பொதுமக்கள் யாருமே வேணும்னு யாரையும் விபத்து ஏற்படுத்த போகிறதில்ல. அந்த லாரி ஓட்டுநர்களுக்கும் குடும்பம்லாம் இருக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளவு பாதிக்கும் தெரியுங்களா? ப பத்து ஆண்டுகள் சிறை தண்டனைனா அந்த குடும்பத்தை காப்பாற்றுறது யார்? விபத்து அவர் வேணும்னு செய்யலை, இருந்தாலும் இந்த வந்து இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவாங்க மற்றவங்க, ப அதாவது சவ எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க, நடைமுறைப்படுத்துகிறவங்க இந்த சட்டத்தை கடுமையாக ப லாரி உரிமையாளர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் பயன்படுத்துவாங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் தான் வட மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு கடுமையான போராட்டத்தை எங்கள் லாரி ஓட்டுநர்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த விதமான ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ இல்லை. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அந்தந்த அலுவலகம் முன்னாடியே அங்கங்கே பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு கும்மிடிப்பூண்டியில் பேக்டு சிலிண்டர்ஸ் அல்லது இந்த எல்பிஜி வண்டிகள்லாம், சமையல் எரிவாயு எடுத்துகிட்டு போகிற வண்டிகள்லாம் டிரைவர்கள்லாம் ஒரு பத்து நிமிஷம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இதுதான் தமிழகத்தில். வட மாநிலங்களத்தில் பொறுத்த வரைக்கும் டீசல் இயக்கக்கூடிய வாகனங்கள்லேருந்து பால் ஓட்டுற வாகனங்கள்லேருந்து அத்தனை வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழகத்திலிருந்து வட மாநிலங்களுக்கு சென்று திரும்ப வந்த வந்து கொண்டிருந்த லாரிகள் என்ஹெச்லேயே சாகர் என்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா என்ஹெச்லேயே நிறுத்தியிருக்காங்க. அவங்களும் வந்து ரொம்ப சிரமத்தில் தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த சட்டத்தை கொண்டுகிட்டு வந்தது எந்த நோக்கத்திற்கோ எங்களுக்கு தெரியாது. இதை பயன்படுத்தும் பயன்படுத்துகிறவங்க சட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுற அதிகாரிகள் தவறாக பயன்படுத்துவாங்கங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இது எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும், எங்கள் டிரைவர்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக போகும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, லாரி டிரைவர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து யார் வந்து எந்த விபத்தை ஏற்படுத்திட்டு போனாலும் ஹிட் அண்ட் ரன் பண்ணுற அனைத்து பேர்களுக்கும் தான், பொதுமக்களுக்கும் தான் அந்த சட்டம் பொருந்தும். இந்த சட்டத்தினுடைய கடுமையை உணர்ந்த இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இப்போது தற்போது நம்முடைய மத்திய அரசு எங்களுடைய ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய எங்களுடைய மதர் பாடி டெல்லியில் இருக்கிறாங்க. அதில் ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய சேர்மன் டாக்டர் சண்முகப்பா அவர்களையும், திரு மதன் பிரசிடென்ட் திரு மதன்லால் அவர்களும் மற்றும் முன்னணி தலைவர்களால் அழைச்சி இன்றைக்கி இப்போது ஏழு மணிக்கு பேச்சுவார்த்தை கூப்பிட்ருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில் எங்களுடைய நிலைமையை எங்கள் தலைவர்கள் முழுசும் நல்லா விளக்குவாங்க. இதில் ஒரு நல்ல முடிவு ஏற்படும் அப்படிங்கிறத நாங்கள் மனதார நம்புகிறோம்.
நம்மள தமிழ்நாட்டில் ஏதாவது
தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாதிப்பு இது வரைக்கும் இல்லை. கண்டிப்பாக இது வந்து அனைத்து பேர்களுக்குமே இருக்குது, லாரி ஓட்டுநர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து இருக்காங்க. தமிழகத்தில் இது வரைக்கும் எந்த விதமான ஆர்ப்பாட்டங்கள், பொதுமக்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை அப்படிங்கிறது தான் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இங்கேருந்து போகிறவங்களுக்கு டிரைவர் இங்கே தான் இருந்தால் அங்கே கேஸ் நடந்துச்சுன்னா இவங்க எப்படி அங்கே போவாங்க?
இல்லை இல்லை இங்கிருந்து போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் இந்த அநேகமாக இந்த பேச்சுவார்த்தை நல்ல முடிவு தெரியும். அடுத்து அது பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் எங்களுடைய ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய அறிவுறுத்தலின்படி எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். வண்டிகளை எப்படி இயக்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆல் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸினுடைய சேர்மன் டாக்டர் சண்முகப்பாவும் திரு மதன்லால் பிரசிடென்ட் மதன்லால் அவர்களும் என்ன அறிவுறுத்துகிறாங்களோ அதன்படி இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு எங்களுக்கு தெரியும். பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும், சட்டத்தை திரும்ப பெறுவார்கள் மத்திய அரசு அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். நன்றி.